Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரும் ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகுது. இந்த சூரியன் அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவோடு சேர்ந்து சில ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமைய போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிடத்தின்படி சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு 30 நாட்களுக்கு ஒரு தடவை பெயர்ச்சியாகும். இதுதான் தமிழ் மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் ஒரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகும். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானோட ஆட்சி வீடு. அப்போ சூரியன் ஆட்சியாக இருக்கிற இந்த சமயத்தில் எல்லா ராசிக்காரர்களுக்குமே சில நல்ல கெட்ட தாக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த வகையில் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையாகவும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையாகவும் விளைவுகளை உண்டு பண்ணும். இந்த வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் அந்தந்த ராசி கட்டங்களில் இருக்குது. தற்போது ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவோட சூரியன் சேரும்போது என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த சூரிய பகவான் உச்ச வீடான மேஷ வீட்டுக்கு எப்படி நல்ல பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தற்போது சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களோட முன்னேற்றத்திற்கு புதிய பாதைகள் உங்களுக்கு தெரிய வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் சந்தோஷமாக நடக்கும். இதுவரை இருந்ததை காட்டிலும் தற்போது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் படிப்பு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு உங்கள் வாழ்க்கையை இனிமையாக நகர்த்தக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடும். அடுத்தது இரண்டாவதாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னா அதோட ஆட்சி வீடான சூரியன் அந்த ராசிக்கே வந்திருக்கிறாரு. ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவோட சேர்க்கையினால் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருப்பீங்க. தற்சமயம் ஏற்கனவே 11ஆம் வீட்டில் குரு இருந்து நல்ல லாபஸ்தானத்தில் குரு இருந்து லாப குரு ஓரளவு பொருளாதார மேன்மையை உங்களுக்கு உயர்த்திக்கிட்டு தான் இருக்கார். அதே போல் இந்த பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு பணம் தொடர்பான நன்மைகளை தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமை ரொம்பவே நல்லா இருக்கும். பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை நீங்கள் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். குடும்ப உறவுகளோட நீங்கள் ஆன்மீக கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அடுத்தது மூன்றாவதாக துலாம் ராசியினர். துலாம் ராசியினருக்கு உங்களோட ராசிக்கு 11ஆம் இடமான சிம்மத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்கும்போது நீங்கள் வேலையில் தொழில் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்களோட நிலைமையெல்லாம் ரொம்பவே நீங்கள் சாதகமாக தற்சமயம் வரும். நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக மாறும். தடைகள், உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களோட முயற்சிகள் எல்லாமே வேகமாக உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தொழிலில் வந்து வாழ்க்கையில் நீண்ட நாளாக நீடித்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே மாறி நல்ல நிலைமைக்கு வரும். நீண்ட நாளாக இருந்த உங்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திலேயே வந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள், பிள்ளைகள் வழியாக பிரச்சனைகள் இவைகள்லாம் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அவை எல்லாமே வந்து மாறி நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலையாக இது வரும். நீண்ட நாளாக உங்கள் நிலுவையில் இருந்த பணம் திரும்ப வரும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நல்ல நாட்டம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க இனிமேல். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காவதாக அலுவலகத்தில், ஆஃபீஸில், சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் அதிகரிக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட வேலைகளை வந்து நீங்கள் திறமையாக அழகாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களாம் உங்களோட வேலையை பார்த்து தற்போது பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதிகாரிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உங்களோட வேலைக்கான மதிப்பும் மரியாதையும் கூடும். அதோட தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் போட்ட முதல் வந்து லாபகரமாக வரும். நீண்ட நாளாக வரக்கூடிய பணம் வந்து வரும். செய்ய முடியாத வேலைகள், இதுவரை தடை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா நடக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கடனில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது ஐந்தாவதாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்கும் அந்த பொறுப்புகள். அதே போல் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்களோட வேலையால் வந்து உங்களுக்கு அதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அதே போல் திருமணமாகாத மகர ராசிக்காரர்களுக்கு தடை நீங்கி, திருமண தடை தாமதங்கள்லாம் நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமணம் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய, வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது சிறப்பான நேரமாக அமையும். ரொம்ப காலமாக உங்களுக்கு வராத வேலைகளோ பணமோ தற்போது வரக்கூடிய சூழ்நிலையாகவும் அமையும். மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களுக்கு உங்களோட வேலையால் நல்ல மகிழ்ச்சி அடைவாங்க. உங்களுக்கு உங்களோட மதிப்பும் மரியாதை கூடும். ஆகவே தான் நண்பர்களே, இந்த சூரியன் கேது சிம்மத்தில் இருக்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இது போன்ற செய்திகளை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.